தாவீதை தேவன் தேர்ந்தெடுக்கும்போது தாவீது யாரு? சாதாரண ஒரு பையன். எத்தனை பேர் புரியுது? ஆ, இதை புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப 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 முக்கியம். தேவன் உங்களுடைய வெறுமையான நிலையிலிருந்து உங்களை தூக்கி எடுப்பார். தேவன் தேவன் உங்களை உயர்த்துறதுக்கு உங்ககிட்ட எதுவுமே தேவையில்லை. தேவன் உங்களை உயர்த்துறதுக்கு தகுதின்னு எந்த தகுதியை அடிப்படையில் உயர்த்தினா அதுக்கு பேர் கிருபை கிடையாது. ஆ, தகுதியே இல்லாதவனை உயர்த்தி தகுதி பா தகுதியாக மாத்துறது தான் தேவனுடைய கிருபை. அதான் தேவ வல்லமை. தாவீது சாதாரண ஒரு ஆள், அவங்க வீட்டில் கடைசி பையன், ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். யோசிச்சு பாருங்க, அவன் அரசராக்கிறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. ஆனால் கர்த்தர் என் இருதயத்துக்கு ஏற்றவன் அவனை தேர்ந்தெடுத்தார். ரொம்ப முக்கியம், தயவு செய்து. கர்த்தருடைய இருதயத்துக்கு அவன் ஏற்றவனாக இருந்த பொழுது அவன் குடும்பத்தாருடைய இருதயத்துக்கு கூட அவன் ஏற்றவனாக இல்லை. கையை தட்டி புரிஞ்சவங்க. கர்த்தர் சொல்றாரு, ஈசாயின் குமாரன்ல ஒருத்தனை நான் பிள்ளையா நான் ராஜாவா தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படிம்பார். நீ போய் அபிஷேகம் பண்ணுன்றார். ஈசாய் வீட்டுக்கு சாமுவேல் தீர்க்கதரிசி வந்துடுவார். எப்போ உன் பசங்களெல்லாம் கொண்டு வா, கர்த்தர் உன் பையனில் ஒரு பையனை தான் ராஜாவை தேர்ந்தெடுக்க போகிறார் அப்படின்னா ஈசாய்க்கு சந்தோஷம். என் குடும்பத்திலையா, ஐயோ சூப்பர், என் பிள்ளை ராஜாவா அப்படின்ட்டு இருக்கும்போது மூத்தவனை கொண்டு விடுறாப்புல, ரெண்டாவது மூணாவது. கர்த்தர் ஒருத்தனையும் தேர்ந்தெடுக்கலையா சார்? ஆம், ஏழு பிள்ளைங்க கடந்து போயாச்சு. இவ்வளோதானா உனக்கு பிள்ளைங்கன்னு ஏலி கேட்டாரா, சாமுவேல் கேட்டாப்புல, இவ்வளோதானா உனக்கு பிள்ளைங்கன்னு. அப்புறம்தான் ஒருத்தர் சொ அண்ணன்மாரு கூட சொ ஒருத்தரும் சொல்லலை. ஆம், தம்பி எங்கடா, தாவீது எங்கடா, ஆ அப்படின்லாம் கூப்பிடல. யாருமே அவனை கண்டுக்கல சார். ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் யாருடைய இருதயத்துக்கும் ஏற்றவனாய் தாவீது அப்பொழுது இல்லை. ஆமென். ஆனால் ஒரே ஒருவருடைய இருதயம் மட்டும் எப்பொழுதும் எல்லாரையும் ஏற்றுக்கொண்டே இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. ஆமாம், கர்த்தர் சொல்கிறார், அந்த குடும்பத்தில் அவன் மேலே யாருமே அன்பா இல்லை, யாருடைய இருதயமும் அவனை மேலே பற்றுதலாக இல்லை, அவனை தான் நான் தேர்ந்து, அவன் தான் என் இருதயத்துக்கு ஏற்றவன். ஆமாம், மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தர் ஏன் உங்களை தேர்ந்தெடுத்தார், என்ன தேர்ந்தெடுத்தான்னா, நம்ம குடும்பத்தில் யாருக்கு யாருடைய இருதயமே நமக்கு பற்றுதலாக இல்லை, யாருடைய இருதயத்துக்கும் ஏற்றவர்களாக நாம் இல்லை. அப்படி ஒரு ஒடுக்கப்பட்டோம், தள்ளப்பட்டோம். ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம்.
அவங்கவுங்களுக்கு நியாயமாக இருக்கும். இப்போ பாருங்க, என் இருதயத்துக்கு ஏற்றவனை நான் தெரிந்தெடுத்துட்டேன்ட்டார். இப்போ இவ்வளோதானா பிள்ளைங்கன்னு இன்னும் ஒரு பையன் இருக்கான், ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான்னு கூட்டம் அவனை அப்படின்னார். அவன் வர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் வரட்டுன்னதும், சார் அவன் வாசலில் தான் வந்திருப்பான், அவன் வாசலில் தான் வந்திருப்பான். கர்த்தருடைய சத்தம் பயங்கரமாய் துணிக்கும். இதோ என் இருதயத்துக்கு ஏற்றவன், நான் கொண்ட, நான் தெரிந்து கொண்ட ராஜா இவன் தான், இவனை அபிஷேகம் பண்றான் அப்படின்னு பாருங்க. ஆமென், thank you daddy. அப்போ தாவீதுகிட்ட கொஞ்சம் போல் ஆடு, கொஞ்சம் போல் ஆடு, புரியுதுங்களா? அதுவும் அப்பா வீட்டு ஆடு. அவனுக்குன்னு ஒரு ஆட்டு குட்டி கூட கிடையாது, அவனுக்கு எதுவுமே கிடையாது. எத்தனை பேர் புரியுது? தயவு செய்து இது இருந்தால் தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரோ, இந்த கேரக்டர் வேணுமா அந்த கேரக்டர் வேணும், எதுவுமே இல்லாமல் தான் அவர் உங்களை தேர்ந்தெடுத்து உங்கள் கேரக்டரை மாற்றுவார். கேரக்டர் மாறணும், அவரோடு ஐக்கியப்பட ஐக்கியப்பட கேரக்டர் மாறணும். அதை தான் நம்ம பேசுகிறோம், ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறோம். ஆனால் எந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் அவர் உங்களை தேர்ந்தெடுக்கிற கிடையாது. இதை புரிஞ்சுக்குவாங்க. ஜெபம், உபவாசம், அர்ப்பணிப்பு, நாலஞ்சு நற்செய்திங்கிற பேரில் துர்ச்செய்தியை பரப்பி உங்களை இதை செஞ்சால் அதை தருவார். ஐயோ எங்க ஓ சொல்லுங்கள், ஒன்றுமே இல்லாத பையன் தாவீத ராஜாவை எப்போ ஆக்குனார்? ஒன்றுமே இல்லாதப்ப அபிஷேகம் பண்ணார். நீங்கள் சொல்லுங்கள், அபிஷேகம் பண்ணுன நிமிஷத்துலேருந்து அவன் ராஜாவா, இல்லை அவன் அரியணைக்கு ஏறின பிறகுதான் ராஜாவா? நீங்கள் சொல்லுங்கள். கர்த்தர் தெரிந்து கொண்ட உடனே அவன் ராஜாவாயிட்டானா, இல்லை மக்கள் அவனை தெரிந்து கொண்ட பிறகுதான் ராஜாவானானா? கர்த்தர் எப்போ தெரிந்து கொண்டாரோ அப்பதான் ராஜா. எப்படி சொல்றேன்னு கேட்டீங்களா? அவன் ராஜாவாக ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு ராஜாவா நின்று தன்னுடைய சேனைக்காக யுத்தம் செஞ்சு அந்த இஸ் ஒட்டுமொத்த தேசத்தையும் தம்முடைய சேனையையும் தம்முடைய ஆமா ராஜா டம்மி ராஜா ராஜாவையும் களங்கம் பண்ணி கொண்டிருந்த கோலியாத்த ஒத்தாளா நின்று அடிச்சு காலி பண்ணான். அவன் ராஜா, அவன் தேவனுடைய அபிஷேகம் அவன் மேல இருக்கு, அவன் ராஜா. மக்களுக்கு தெரியல. ஆனா தேவன் என்னைக்கு சாமுவேல் கொண்டு அபிஷேகம் பண்ணினாரோ, தைல கோப்பையை எப்போ தைலத்தை ஆமா எப்போ ஊத்துனாரோ அப்பவே முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆமாம், தைல கொம்புல இருந்து தைலத்தை ஊற்றி அவனை ராஜாவை அபிஷேகம் பண்ண அந்த நிமிஷத்திலே அவன் ராஜா. அப்படிதான் வேதம் சொல்லுது. கர்த்தரா இயேசு இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட நீங்க அவர் பாவங்களர் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு இருக்கிறீங்க. ஆமேன். ஆமா, நம்மீது அன்பு கூர்ந்து, சொல்லுங்க, நம்மீது அன்பு கூர்ந்து. ஆமேன். ஆ, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னாவது அதிகாரம் சொல்லுங்க, ஆறாவது வசனம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து. ஆமீன். எடுக்க வேண்டாம், சொல்லுங்க, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து. ஆமீன். தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி.
தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியரும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. கையை தட்டி, கையை தட்டி. எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. உங்க மேல அன்பு கூர்ந்து தான் அவருடைய ரத்தத்தை சிந்தினார். பாவியா இருந்தப்போ ரத்தத்துல கழுவப்பட்ட பிறகுதானே நீங்க பரிசுத்தவானா மாறுவீங்க. அப்ப அன்பு கூர்ந்தா நீங்க பரிசுத்தவான், ஆனாலும் அன்பு கூர்றாரு. பாவியா இருக்கும்போது அன்பு கூர்ந்தார். அதனால தாவீது ரொம்ப நல்ல பையனா இருந்தான். எல்லாரும் அவனை வெறுத்தாங்க, ஒதுக்குனாங்க. அதனால அவர் தேர்ந்தெடுத்துட்டார். என் பிள்ளையாடா ஒதுக்குறீங்க, அவன அவன் தாண்டா ராஜா. அவ்வளோ பேர் ஒரு நாள் அவனுக்கு கீழே கிடக்கணும். அதான் நடந்துச்சு சார். எந்த இருதயத்துக்கு ஏற்றவனா இல்லாமல் போனானோ, ஆமாம் சொல்லுங்க, தாவீதை தேவன் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணும்போது, தேர்ந்தெடுக்கும் பொழுது அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை. அவனை யா யாருடைய இருதயத்துக்கும் ஏற்றவனா அவன் இல்லை. ஆனாலும் பரவாயில்ல, கர்த்தர் ஒருவருடைய இருதயத்துக்கு அவன் ஏற்றவனாயிருந்தான். கர்த்தர் அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். கர்த்தர் அவனுக்கு தம்முடைய ஆவியை அருளினார். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஒரு நாள் அவன் எல்லா மக்களுக்கும் ஏற்ற, இருதயத்துக்கு ஏற்ற ஒரு ராஜாவாக மாறினான். கர்த்தர் மாற்றினார். கர்த்தருடைய கிருபையினாலே இது ஆயிற்று. இதை அறிந்த நிமிஷத்திலிருந்து இது எனக்கும் வேலை செய்யும். என்னையும் கர்த்தர் அப்படியே உயர்த்துவாராக. கையத்தட்டி ஆமேன். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுவேன். ஆமேன், ஹல்லேலூயா. நீங்களும் ராஜா, ஆசாரியர்கள், ராஜரீக ஆசாரிய கூட்டம். ஆமேன், ஹல்லேலூயா.